இருந்து மூசா பேசுறேன். என்னோட கேள்வி என்னன்னா, மாற்று மத சகோதரர்கள் என்கிட்ட வந்து சலாம் சொல்றாங்க, அதுக்கு பதில் கொடுக்கலாமா? இதுதான் என்னோட கேள்வி.
இந்த சகோதரருடைய கேள்வி என்னன்னு சொன்னால், முஸ்லீம் அல்லாதவர்கள் நமக்கு சலாம் சொல்வார்கள் என்று சொன்னால், அஸ்ஸலாமு அலைக்கும் என்று நமக்கு சொல்வார்கள் என்று சொன்னால், நாம் வலைக்கும் சலாம் என்று அவங்களுக்கு பதில் சொல்லலாமா என்று கேட்கிறார். ஏன் அப்படி கேட்குறாருன்னு கேட்டால், நம்ம சமுதாயத்தில் அதிகமான பேர் வந்து முஸ்லீம்களுக்கு மத்தியில் தான் சலாமை சொல்லணும், முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு மத்தியில் வந்து சலாம் சொல்லுதல் இல்லை என்று விளங்கி வைத்திருக்கிறார்கள். அதனால தான் முஸ்லீம் அல்லாதவங்களை சந்திக்கும் பொழுது வணக்கம்னு சொன்னால் இவங்களும் வணக்கம்னு சொல்லக்கூடிய ஒரு காட்சியெல்லாம் பார்க்கிறோம். அப்போ இந்த சலாம் சொல்வதை குறித்து, அதாவது சலாத்துக்கு பதில் சொல்வது மட்டும் இல்லாமல் நாமளே ஒரு ஆளுக்கு முஸ்லீம் அல்லாதவருக்கு வழியை போய் சலாம் சொல்லலாமா என்பதையும், அவர் சலாம் சொல்வாரையானால் நம்ம அதுக்கு பதில் சொல்லலாமா என்பதையும் என்ன செய்வோம், விரிவாகவே நம்ம பார்த்துருவோம். இந்த சலாமை பொறுத்த வரைக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்கப்படுது, ஐயுல் இஸ்லாமி ஹைருன், இஸ்லாம் மார்க்கத்திலேயே சிறந்த தொண்டு எது, சிறந்த காரியம் எது என்று கேட்கப்படும் பொழுது, துத்துஇமு தாம், உணவளிக்கிறது, பசித்தவங்களுக்கு உணவு கொடுக்கிறது தான் சிறந்த காரியம் அப்படிங்கிறாங்க ஃபஸ்ட்டு. ரெண்டாவது சொல்கிறாங்க, ஓ தக்ரவு சலாம், சலாம் சொல்லுதல். யாருக்கு சலாம் சொல்லுதல் என்றால், அலாமன் அரஃப்த ஒமல்லம் தாரிஃப், உனக்கு தெரிந்தவர்களுக்கும் தெரியாதவர்களுக்கும். அப்போ சலாம் சொல்லுதல் வந்து சிறந்த காரியம். சாப்பாடு கொடுக்க அப்புறம் மனிதனுக்கு செய்கிற காரியத்தில் சிறந்த காரியம் என்னன்னு கேட்டால் சலாம் சொல்லுதல். அந்த சலாம் யாருக்கு சொல்லணும்? அனை முஸ்லீமுக்கு தான் சொல்லணுமாக இருந்தால் சும்மா கூட சொல்லிட்டு போயிருக்கலாம், தக்கரவு சலாம அப்படின்னு சலாம் சொல்லுதல்னு. அப்போ முஸ்லீமுக்குன்னு விளங்கிக்கிடுவாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சொல்கிறாங்கன்னு கேட்டால், உனக்கு தெரிந்தவர்களுக்கும் தெரியாதவர்களுக்கும். அப்போ தெரியாதவர் என்று சொன்னால் அவர் முஸ்லீம்னு உனக்கு தெரியாது, இந்துன்னு தெரியாது, கிறிஸ்தவர்னு தெரியாது, யாருன்னு உனக்கு தெரியாது, அவருக்கும் சொல்லலாம்னு தான் அர்த்தம். தெரிந்தவருக்கும் தெரியாதவருக்கும் சொல்லு என்கிற அந்த ஒரு சொல்லு சலாம் வந்து பொதுவானது. எப்படி சாப்பாடு வந்து பொதுவானதோ, முதல் முதல் நல்ல காரியம் எது சொன்னாங்க? தூத்தைமுத்தாம், உணவளித்தல். உணவளித்தல் யாருக்கு உணவளித்தல்? முஸ்லீமுக்கு உணவளித்தால் மட்டும்தான் அல்லாட்ட கூலி கிடைக்குமா? முஸ்லீம் அல்லாதவங்க பசிச்சு வந்து சாப்பாடு கேட்டால் நம்ம கொடுத்தா அதுக்கு நன்மை கிடைக்காதா? கிடைக்கும்ல. அப்போ உணவளித்தல் எப்படி எல்லாருக்கும் பொதுவானதாக இருக்கிறதோ அதே மாதிரி மனிதர்களுக்கு செய்கிற தொண்டு தானே ரெண்டுமே. சலாம் சொல்லுவதும் தெரிந்தவர்கள் தெரியாதவர்கள் இந்த வேறுபாடு இல்லாமல் சொல்லுங்க.
அப்போ சலாமுக்கு பிரித்து பார்க்கக்கூடாதுன்னு விளங்குது. இது ஒரு விஷயம், முதல் ஆதாரம் இது. அடுத்ததாக நம்ம இஸ்லாம் மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நமக்கு அல்லாஹ் வழிகாட்டியாக அனுப்பியிருக்கிறான். அதோடு அல்லாஹ் என்ன செய்கிறான்னு கேட்டால், கொள்கை கோட்பாடு இந்த மாதிரி விஷயங்களில் இப்ராஹிம் நபியை நீங்கள் பின்பற்றுங்க. நபிகள் நாயகத்துக்கே கட்டளை, நீங்கள் யார் வழியை பின்பற்றணும்? இப்ராஹிம் நபியுடைய வழிமுறையை தான் நீ நடக்கணும்னு அல்லாஹ் சொல்கிறான். ஃபத்தபியூ மில்லத்த இப்ராஹிம் ஹனீஃபா, இப்ராஹிமுடைய மார்க்கத்தை நீங்கள் என்ன செய்யுங்க, பின்பற்றுங்க. மூணாவது அத்தியாயத்தில் தொண்ணூத்தஞ்சாவது வசனத்திலும் சொல்கிறான். இன்னும் பல வசனங்களிலும் இந்த கருத்து இருக்கிறது குரான்ல. எந்த கருத்து? இப்ராஹிம் மார்க்கத்தை பின்பற்றுங்க. அப்போ இப்ராஹிம் நபி அவர்கள் ஒன்றை செய்தார்கள் என்று சொன்னால் அது குரான்லேயோ ஆதாரப்பூர்வமான ஹதீஸில் இருக்கும் என்று சொன்னால் அதை நாமளும் என்ன செய்யணும், அப்படியே செய்ய வேண்டும். இப்படி அல்லாஹ் வந்து கட்டளை இடுகிறான். இந்த இதை விட இன்னும் தெளிவான வாசகத்தை கொண்டும் அல்லாஹ் நமக்கு சொல்கிறான். இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து பாடுகின்ற பிரச்சார மேடைகளில் எல்லாம் அடிக்கடி இந்த வசனத்தை கேள்விப்பட்டிருப்பீர்கள். என்ன வசனம்? லக்கது கானலக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹசனா. ரசூலுல்லாவிடத்தில், அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் உஸ்வத்துன் ஹசனா, அழகான முன்மாதிரி உங்கள்கிட்ட இருக்கிறது. அவங்க என்ன சொன்னாங்களோ செஞ்சாங்களோ அதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்க, அழகான முன்மாதிரி இருக்கிறது அப்படின்னு குரான்ல இருக்கிறது. யாரிடத்துல? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட முன்மாதிரி இருக்குது. இந்த வார்த்தை அப்படியே இப்ராஹிம் நபிக்கு எல்லாம் சொல்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட எப்படி வந்து நமக்கு முன்மாதிரி இருக்கிறதோ இதே மாதிரியே வந்து இப்ராஹிம் நபியிடத்தில் உங்களுக்கு முன்மாதிரி இருக்கிறது. எப்படி சொல்கிறான்னு கேட்டால், கது கானத்துலக்கும் உஸ்வத்துன் ஹசனத்துன் ஃபி இப்ராஹிம், இப்ராஹிம் இடத்துல உங்களுக்கு அழகான முன்மாதிரி இருக்கிறது. அப்போ இப்ராஹிம் நபி அவர்கள் ஒன்றை செய்தார்கள் என்று சொன்னால் நீங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பின்பற்ற மாதிரியே இப்ராஹிம் நபி நீங்கள் பின்பற்றணும். இப்ராஹிம் நபியிடத்தில் முழுக்க முழுக்க முன்மாதிரி இருக்கிறது. அதே வசனத்தில் இது எங்கே இருக்குன்னு கேட்டால் அறுபதாவது சூறாவில் அறுபதாவது அத்தியாயத்தில் நாலாவது வசனம், பெரிய வசனம். அதில் துவக்கம் எப்படி ஆரம்பிக்குது? இப்ராஹிம் நபியிடத்தில் உங்களுக்கு அழகான முன்மாதிரி இருக்கிறது. அது மார்க்க சட்டம். இப்போ இப்ராஹிம் நபி அவர்கள் வந்து இந்த சலாம் சொல்கிற விஷயமாக எப்படி நடந்திருக்காரு என்று பார்த்தால், அவர் வந்து தன்னுடைய தகப்பனாருக்காக வேண்டி சலாம் சொல்லியிருக்கிறார். பத்தொன்பதாவது சூறாவில் நாற்பத்தி ஏழு வசனத்தில் இப்ராஹிம் நபியிடத்தை வந்து இப்ராஹிம் நபி போய் என்ன செய்கிறாங்க, ஏகத்துவ கொள்கையை சொல்கிறாங்க தகப்பனார்கிட்ட. தகப்பனார் என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், ராகிபுன் அந்த நாளிகத்தியா இப்ராஹிம், இப்ராஹிமே என்னுடைய கடவுள்களை நீ புறக்கணிக்கிறியா? எனக்கு மகனாக பிறந்து விட்டு நான் யாரை கடவுள் என்று நான் வணங்கி கொண்டிருக்கிறேனோ அந்த கடவுளை நான் நீ புறக்கணிக்கிறியா? இல்லை அர்ஜு மன்னக்க, உன்னை கல்லாலே எரிஞ்சி கொள்ளுவேன், ஒஹஜுர்னி மலியா, என்னை விட்டு தொலைஞ்சு போயிரு என்று அவர் தகப்பனார் சொல்கிறார். அப்போ இப்ராஹிம் நபி என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், சலாமுன் அலைக்க, உன் மீது சலாம் உண்டாகட்டுமாக, சலாம் சொல்லிட்டார். அப்போ இப்ராஹிம் நபி அவங்க வந்து அவங்க முஸ்லீம், அவங்க தகப்பனார் வந்து முஸ்லீம் அல்லாதவர். அப்போ இப்ராஹிம் நபி முஸ்லீம் அல்லாத தகப்பனார்கிட்ட போய் சலாமுன் அலைக்க, சலாமுன் அலைக்கங்கிறது அசலாம் எல்லாம் ஒன்று தான். இந்த சலாம்னா நம்ம அஸ்ஸலாமு அலைக்க அலைக்கும் மட்டும் வழங்கி வச்சுருக்கிறோம். அது வேறு டாபிக், என்ன சுருக்கமாக சொல்லிக்கிறேன். அந்த அஸ்ஸலாமு அலைக்கும் தான் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. சலாமுன் அலைக்கும்னு சொல்லலாம், சலாமுன் அலைக்கன்னு சொல்லலாம், வெறும் சலாம்னு கூட சொல்லலாம். சலாம் சொல்வது என்னது? அஸ்ஸலாமு அலைக்குன்னு அழுத்தம் திருத்தம் அவ்வளோ பெரிய வார்த்தை சொன்ன அவசியம் கிடையாது. வெறுமனே சலாம்னு கூட என்ன செய்யலாம், சொல்லலாம். அதுக்கு நிறைய ஆதாரங்கள் இருக்கிறது. சந்திக்கும் வேளையில் அப்படின்னு சொல்லி ஒரு புஸ்தகம் போட்டிருக்கிறோம். அது ஆன்லைன் பிஜே டாட் இன்ல நீங்கள் போய் பார்த்துக்கொள்ளலாம். அதில் ஒருத்தர் ஒருத்தர் சந்திக்கும் பொழுது என்னென்ன செய்யணும், முசாபா செய்யலாமா, சலாம் சொல்லலாமா, என்னென்ன சலாம் சொல்வது, அப்படி கட்டி அணைக்கலாமான்ற எல்லா விஷயத்திற்கும் அந்த சந்திக்கும் வேளையில்ங்கிற அந்த புத்தகத்தில் விரிவான விளக்கம் போட்டிருக்கிறோம். இப்போ என்னன்னு கேட்டால், இப்ராஹிம் நபி சலாம் சொல்லிட்டாங்கல்ல, அவர் முன்மாறி தானே. முன்மாதிரியாக இருந்து அவர் சொன்னாரேயானால் நம்மளும் சொல்லலாம், முடிஞ்சு வச்சு கதை, சலாமே சொல்லிடலான்னு ஆகிவிட்டது. அல்லாவுடைய குரான்லேயே ஆதாரம் கிடைச்சிருச்சு. அடுத்ததாக வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சில கட்டளைகளை அல்லாஹ் சொல்கிறான். அதாவது நாற்பத்தி மூணாவது சூறாவில் எண்பத்தெட்டு எண்பத்தி ஒம்பது வசனம். யா ரப்பி, ஒரு நபி சொன்னது அல்லாஹ் குர்ஆனில் எடுத்து காட்டுறான். யா ரப்பி, என் இறைவா, இன்ன ஹாவுலாய் கௌமுன் லா யுமினூன், இவங்க வந்து நம்பிக்கை கொள்ளாத மக்களாக இருக்கிறார்கள். ஃபஸ்பஹ அன்ஹும், அவர்களை அலட்சியப்படுத்துவார் அலட்சியப்படுத்துவாயாக. ஒக்குல் சலாம், சலாம் என்று சொல்வீராக. அதாவது இஸ்லாத்தை ஏற்றுக்கிறாத மக்களாக இருக்கிறாங்க, அவர்களுக்கு குல் சலாம், சலாம் என்று சொல்வீராக அப்படின்னு அல்லாஹ் வந்து என்ன செய்கிறான், திருக்குர்ஆனிலே கட்டளை எடுக்கிறான். அப்போ முஸ்லீம் அல்லாதவங்களாக இருந்தால் கூட அவங்கள பற்றி பேசிக்கிட்டு வரும் பொழுது தான் சலாம் என்று சொல்வீராக. இது குரானில் நாற்பத்தி மூணாவது அத்தியாயத்தில் எண்பத்தி ஒன்பதாவது வசனத்தில் இருக்கிறது. அப்போ இது ஒரு விஷயமாயிடுச்சு. அடுத்து வந்து இந்த பதில் சொல்கிற விஷயம் இருக்குல்ல, அதுக்கு கூடுதலாகவே நமக்கு ஒரு ஆதாரம் இருக்கிறது. என்ன ஆதாரம்னு கேட்டால், நாலாவது அத்தியாயத்தில் எண்பத்தாறு வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், ஒய்தா ஹையீத்தும் பி தஹியத்தின், உங்களுக்கு ஒரு முகமன் சொல்லப்படுகிறது, சொல்லப்படும் என்று சொன்னால் ஃபஹையு பி அஹசன மின்ஹா, அதை விட அழகான முறையில் நீங்கள் வந்து என்ன செய்யுங்க, மறுமொழி சொல்லுங்கள். அவன் அழகாக அஸ்ஸலாம் அலைக்குங்கிறான், நீ தலையத்தில் ஆட்டினா என்ன அர்த்தம்? அவன் சலாம் சொல்வானேயானால் அதை விட அவன் அலைக்கும் சலாம் ரஹமத்துல்லாஹி பரக்காத்துன்னு கூட நல்லா சொல்லு, அவர் ருத்துகால அதையே சொல்லு. ஒருவர் உங்களுக்கு முகமன் சொல்வாரையானால் அதையே சொல்லுங்கள், அதோட அழகானதை சொல்லுங்கள்ங்கிறான். அப்போ இந்த மாதிரி அல்லாஹ் குரானில் நாலு எண்பத்தாறில் கட்டளையிடும் பொழுது முஸ்லீம் அல்லாதவர் வந்து அஸ்ஸலாம் அலைக்குங்கிறாரு. நீங்கள் அதுக்கு பதிலாக வந்து வணக்கம்ன்றீங்கன்னா அது அழகானதா?
அதை விட சிறந்ததா? அவரே சலாம் சொல்லி இருக்கும் பொழுது அதை விட சிறந்ததை நீங்கள் சொல்ல வேண்டியது தானே. அப்போ வந்து அஸ்ஸலாமு அலைக்கும்னு மட்டும் சொன்னார்னா வ அலைக்கும் அஸ்ஸலாம் வரஹமத்துல்லாஹின்னு சொல்லுங்கள், பிரகாத்துக்கு சொல்லுங்கள், அந்த அளவுக்கு சொல்லலாம்னு சொல்லி. இது வந்து யார் சொன்னாலும் வரல, சொல்லப்பட்டால் தான் வருது. முஸ்லீம் சொன்னால் பதில் இப்படி சொல்லுங்கன்னு வரல. வைதா ஹொய்யித்தும், உங்களுக்கு வாழ்த்து கூறப்பட்டால், முகமன் கூறப்பட்டால், இப்போ ஹையூபி அஹசன மின்ஹா, அதை விட அழகான முறையில் பதில் சொல்லுங்க. அவர் ருத்துஹா, அல்ல அதையே சொல்லுங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் அலைக்கும் அஸ்ஸலாம், அந்த அளவுக்காவது சொல்லுங்க, அதை விட சிறந்ததை சொல்லுங்க அப்படின்னு அல்லாஹ் வந்து கட்டளையிடுவது வந்து அவங்க சலாம் சொல்வதற்கு நம்ம பதில் சொல்லணும் என்று நம்ம விளங்குகிறது. அப்போ ச சலாமை வந்து முஸ்லீமுக்கு மட்டுமாக நம்ம நினைச்சிட்டோம், சுருக்கிட்டோம். அதுக்கு என்ன காரணம்னு கேட்டால், ஒரு ஹதீஸ் இருக்கிறது புகாரியில், இந்த கருத்தைப்பட நிறைய ஹதீஸுகள் இருக்கிறது. என்ன செய்ய என்ன ஹதீஸ்னா, யூதர்கள் உங்களுக்கு சலாம் சொன்னார்களே ஆனால் அவங்களுக்கு என்ன செய்யாதீங்க, நீங்கள் வந்து பதில் சொல்லாதீங்க, அலைக்கும்னு மட்டும் சொல்லுங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்னதாக சில ஹதீஸுகள் இருக்குது. அந்த ஹதீஸை வைத்து கொண்டு தான் இப்போ யூதர் அஸ்ஸலாமு அலைக்கும்னு சொன்னால் இப்போ அலைக்கும் சலாம்னு சொல்லாமல் அலைக்கும்னு மட்டும் சொல்ல சொன்னா சொல்ல சொன்னாங்க. அப்போ இந்த சலாம்ங்கிற வார்த்தையை கூட அவனுக்கு சொல்லக்கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தவிர்த்திருக்கிறார்கள் என்று இந்த மாதிரி வரக்கூடிய ஹதீஸுகளை எடுத்து வைத்து கொண்டு தான் சலாம் சொல்லக்கூடாதுங்கிறாங்க. அந்த ஹதீஸ் எப்படி வருதுன்னா, யூதர்களுக்கு நீங்கள் சலாம் சொல்லாதீங்க, அலைக்கும்னு மட்டும் சொல்லுங்கன்ட்டு. ஆனால் சில ஹதீஸில் அப்படி வந்தாலும் பல ஹதீஸில் அது என்ன விவரம்னு கூடுதலாக கிடைக்கிறது. ஏன் சொன்னாங்க, அந்த மாதிரி சொல்கிறதுக்கு தடை எதுக்கு செஞ்சாங்க என்ற விவரம் அதிகமாக கிடைக்கிறது. உதாரணமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட வந்து யூதர்கள் வர்றாங்க பார்க்குறதுக்கு. வந்து என்ன செய்கிறாங்கன்னா, ஃபகாலு அஸ்ஸாமு அலைக்கங்கிறாங்க. அஸ்ஸலாமுண்டா சாந்தின்னு அர்த்தம். அந்த லாவை தூக்கிட்டோம்னா அஸ்ஸாமுன்னு சொன்னோம்னா மரணம், சாவு, இலவுன்னு அர்த்தம். அப்போ அந்த யூதர்கள் வந்து என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் அஸ்ஸலாம் அலைக்கன்னு சொல்லாமல் அஸ்ஸாம் அலைக்கங்கிறாங்க. அதாவது கேட்டால் அஸ்ஸலாம் மாதிரி ஏமாத்துறது. அவ்வளோ த தைரியமாக திமிரா சொல்கிறது இல்லை, பயம் பயம் இருக்குது. ஆனால் என்ன சொல்கிற, அஸ்ஸாம் அலைக்கும்னு சொல்லுவாங்க. கேட்டால் கரெக்டாக தானே சொன்னேன் அப்படி அஸ்ஸாம் அலைக்கு அந்த லாமை விட்டுட்டான்னு கண்டுபிடிக்கல. அடிக்கடி பழகுன வார்த்தையை சொல்லும் பொழுது ஒரு வார்த்தை விட்டுட்டா கூட நம்ம பழகி இருக்கிறதுனால இவன் சலாம் தான் சொல்கிறான் அப்படின்னு விளங்கிக்கிருவோம். அவன் என்ன செய்கிறாங்கன்னா ஆயிஷா இருக்கும் வர்றாங்க, அஸ்ஸாம் அலைக்குங்கிறாங்க. அப்போ ஆயிஷா என்ன செய்கிறாங்கன்னா நாசமாக நீ நாசமாக போட்டு திட்டுறாங்க.
அப்போ ரசூல்லா சொல்கிறாங்க, ஏன் அப்படி சொல்கிற, இல்லை இந்த மாதிரி சொன்னாங்க நீ கேட்டீங்களா, என்ன சொன்னாங்க நீ கேட்டீங்களா? அதுக்கு நபிகள் நாயகம் சொல்கிறாங்க, நான் தான் சொன்னேன் அழைக்கும் அழைக்கும்னு மட்டும் நான் சொன்னேன்ல, உங்கள் மீது சா மரணம் உண்டாகட்டும்னு அவன் சொல்கிறான், நான் சாந்தி உண்டாகட்டும்னு நான் சொல்ல மாட்டேன். அவன் என்ன மாதிரி நமக்கு நடக்கிறான்னு அப்படி தான் நம்ம நடக்க வேண்டும். அவன் உண்மையை நீ நாசமாக போன்னு சொல்லும் பொழுது நம்ம நீ நல்லா இருன்னு சொல்கிறது வந்து பைத்தியக்காரத்தனம். அதனால என்ன உனக்கும் ஏற்படட்டும், அழைக்கும் உனக்கும் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேனே பார்க்கலையான்னு கேட்குறாங்க. இது புகாரில் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சாம் ஹதீஸில் இருக்கிறது. ஆறாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஹதீஸில் இருக்கிறது. இதா சல்லம அலைக்குமுல் யஹூது, யூதர்கள் உங்களுக்கு சலாம் சொல்வார்களேயானால் இன்னமா யகூல் அகதுகும் அஸ்ஸாம் அலைக்க, அஸ்ஸாம் அலைக்கன்னு அவர் சொல்வார்கள். அதனால ஃபக்குல் வா அலைக்க, நீனு அலைக்கன்னு சொல்லு, அஸ்ஸாம் சேர்க்காத. அவன் அஸ்ஸாம் அலைக்கும்னு சொன்னான்னா அவன் சலாம் அவன் சொல்லலை, உனக்கு சாவு சாவை கேட்குறான், அழைக்க உனக்கு ஏற்படட்டுமாக என்று அந்த வார்த்தையை திருப்பி அடிங்க, அந்த சலாம்ங்கிறத சொல்லாதீங்க அப்படின்னா இதை வச்சுக்கிட்டு தான் அவங்களுக்கு சலாம் சொல்லக்கூடாதுன்னு வந்திருக்கலங்கிறாங்க. அப்போ பொதுவாக வந்திருக்குது. அவன் அஸ்ஸலாம் அலைக்கும்னு சொல்லாமல் இருக்கும் பொழுது நான் எப்படி அலைக்கும் சலாம்னு நான் சொல்லுவேன்? அப்படி தான் இந்த ஹதீஸில் இருக்கு. அவன் அவன் சொல்வதை என்னதான் சொல்லுவானா, இதா சல்லம் அலைக்கும் யகூது, யகூதிகள் உங்களுக்கு சலாம் சொல்வார்களேயானால் இப்போ இன்னமா யகூல் அகதுகும் அஸ்ஸாம் அலைக்க, அவன் அஸ்ஸாம் அலைக்க என்று தான் சொல்லுகிறான். அப்போ நீ அலைக்கன்னு சொல்லு. இதைத்தான் ஆதாரமாக காட்டுவாங்க, இந்த ஹதீஸ் ஆதாரமாக காட்டுவாங்க, இந்த கருத்து படுற உள்ள ஹதீஸை. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏன் அவனுக்கு நீங்கள் அழைக்க சொல்ல சொன்னார்கள் என்பதற்கு காரணத்தோடு சொல்லிட்டாங்க. ஒரு விஷயத்தை பொதுவாக தடுத்தாங்கன்னா பொதுவாக எடுத்துக்கிறணும். இன்ன காரணத்துக்குன்னு தடுத்தாங்கன்னு சொன்னால் அந்த காரணம் இல்லாட்டி நம்ம சாதாரணமாக என்ன செய்யணும், அதை எடுத்துக்கொள்ளணும். இப்போ மற்றவன்லாம் வந்து உங்களை நாசமாக பண்ண சொல்கிறான், நம்ம நம்முடைய அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்கிறவனை பிடிச்சி போய் நம்மளை அஸ்ஸலாமு அலைக்கும்னு ஆர்வமாக சொல்லும் பொழுது நீ ஏன் அவனுக்கு போயிட்டு சொல்ல மாட்டேங்கிற? அப்போ முஸ்லீம் அல்லாதவர்களே சலாம் சொன்னாலும் சரியாக சலாம் சொன்னார்கள்னு சொன்னால் நம்ம என்ன செய்யலாம், நம்மளும் அதே மாதிரி சலாம் சொல்லலாம். அதுக்கு எந்த விதமான ஒரு தடையும் கிடையாது, அனுமதி இருக்குது. இது போக இன்னொரு விஷயத்தையும் பார்க்கணும். இப்போ சலாம் சொல்கிற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு சமுதாயத்தில் ஒவ்வொரு விதமான ஒருத்தர் ஒருத்தர் சந்திக்கும் பொழுது ஒவ்வொரு விதமான வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. இப்போ நவீன காலத்தில் என்ன செய்கிறாங்கன்னா, ஆங்கிலத்தில் உள்ள ஆங்கில கல்வியெல்லாம் பரவுன பிறகு குட் மார்னிங் குட் ஈவினிங்ன்ற அந்த மாதிரியான வார்த்தையை என்ன செய்கிறாங்க, பயன்படுத்துகிறாங்க. இதை எல்லா மக்களும் யூஸ் பண்ணுறாங்கல்ல.
அப்போ மக்களை பொறுத்த வரைக்கும் நல்லதுன்னு பட்டுச்சின்னு சொன்னால் அவங்க ஏற்றுக்குருவாங்க. ஏன்னா அஸ்ஸலாமு அலைக்கும்ங்கிற நம்ம நம்ம நாட்டு பாஷையில் உள்ளது இல்லை, வேறு பாஷை அது அஸ்ஸலாமு அலைக்கும். அதே மாதிரி தான் குட் மார்னிங் என்பது. அப்போ குட் மார்னிங் என்பது அந்நிய நாட்டு மொழியாக இருந்தால் கூட அந்த மொழியில் இது நல்லா இருக்குன்னு உங்களுக்கு படும் பொழுது அதை ஏற்றுக்கிட்டாங்களா இல்லையா? அதே மாதிரி நீங்கள் அஸ்ஸலாமு அலைக்கும்னு சொல்லி பழக்கி இருந்தீங்கன்னு சொன்னால், வெள்ளைக்காரன் பழகி கொடுத்துட்டான், நீங்கள் இதை பழக்கி இருந்தீங்கன்னு சொன்னால் முஸ்லீம் அல்லாதவங்களை ஒருத்தருக்கு ஒருத்தர் அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லிக்கிடுவாங்க. உங்களுக்கு மட்டுமல்ல, அவர்கள் தங்களுக்குள்ள கூட என்ன செய்வாங்க, அந்த காழ்ப்புணர்வுலாம் காட்ட மாட்டாங்க. நல்ல விஷயமா இருந்தால் ஏற்றுக்கிடுவார்கள். அப்போ அஸ்ஸலாமு அலைக்கும்னு நீங்கள் சொல்லி பழக்கியிருந்தீர்களே ஆனால் அவர்கள் உங்களுக்கும் அதை சொல்வார்கள், நீங்கள் அவர்களுக்கு சொல்வீர்கள், அவர்கள் தங்களுக்குள்ளேயும் அதை சொல்லிக் கொள்வார்கள். அதுக்கு ஆதாரம் இந்த குட் மார்னிங் சொல்வது. அது போக இந்த குட் மார்னிங் என்று சொல்வது வந்து எல்லா நேரத்துக்கும் யூஸ் பண்ண முடியாது. நல்ல காலை பொழுதுன்னு சொல்லி காலையில் தான் அதை சொல்ல முடியும். நல்ல காலையாக இருந்தால் தான் சொல்ல முடியும். சாயந்தரம் போய் குட் மார்னிங் சொல்ல முடியாது. காலை நேரத்தில் கூட அவங்க வீட்டில் ஒருத்தர் இறந்து கிடக்கிறாரு, அங்கே போய் குட் மார்னிங் சொல்ல முடியுமா? சொன்னால் அது வந்து அது அர்த்தம் இருக்குமா அதுக்கு? ஏண்டா நானே ஒரு ஆள் மூத்தா இறந்து போயிட்டாருன்னு இருக்கிறேன், நீ என்ன நல்ல காலை, இது நல்ல காலையா? எனக்கு எனக்கு கெட்ட காலை பொழுதாக இருக்குது, எனக்கு ஏன் நல்ல காலை பொழுதுங்கிறேன்னு கேட்பானா இல்லையா? அது இப்போ எல்லா நேரத்துக்கும் பொருந்த மாட்டேங்குது. காலையில் ஒன்று, சாயந்தரம் ஒன்று அப்படின்னு இருக்குது. சில நேரத்தில் நின்று த தயங்க வேண்டியிருக்கு, இவனுக்கு குட் மார்னிங் சொல்லலாமா, அது குட்டாக இல்லையா அவன் அப்படின்லாம் தயங்க வேண்டிய, அதுக்கு அதுக்கு ஒரு வார்த்தையை தனியாக கண்டுபிடிக்கிறதா என்ன ரெண்டு தடுமாற்றத்தை நிற்க வேண்டி வருகிறது. ஆனால் இஸ்லாம் சொல்லக்கூடிய இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? இது வழங்கின அழகாக எல்லாரும் சொல்லிட்டு போயிடுவாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்னா உங்கள் மீது எந்த மத கலரும் இதில் இல்லை, ஒரு மத திணிப்பும் இல்லை, எந்த விதமான ஒரு மதத்தில் உள்ள மந்திர சொற்கள் எதுவும் இதில் கலக்கப்படலை. அஸ்ஸலாமு அலைக்கும், உங்கள் மீது சாந்தி உண்டாகட்டும். ஒவ்வொரு மனிதனுக்கு சாந்தி அமைதி வேணும் தானே. இந்த அமைதி என்பது முஸ்லீமுக்கு வேணும், முஸ்லீம் அல்லாதவனுக்கு வேணும். இந்த அமைதி என்பதை நீங்கள் கல்யாணம் பண்ணக்கூடிய மாப்பிள்ளையை பார்த்து அஸ்ஸலாமு அலைக்கும்னு சொல்லலாம். ஏன்னா திருமணத்தின் மூலம் அவனுக்கு அமைதி கிடைக்கணும். மரண தருவாயில் ஒருத்தர் இருக்கும்போது அஸ்ஸலாமு அலைக்கும்னு சொல்லலாம், உங்கள் மீது சாந்தி உண்டு, அதாப்ப உனக்கு தேவை. மரணித்துட்டார் அந்த குடும்பத்தை போய் பார்க்குறோம், அஸ்ஸலாமு அலைக்கும், உங்கள் மீது சாந்தி உண்டாகட்டும். இந்த சாந்தி உண்டாகட்டும், அமைதி நிலவட்டும் என்கிற இந்த ஒரு சொல்லு தான் யாரும் யாருக்கும் சொல்லலாம், எப்போதும் சொல்லலாம், அனைத்துக்கும் பொருந்தும், எல்லா சூழ்நிலைக்கும் பொருந்தக்கூடிய ஒரு சொல்லி அது அஸ்ஸலாமு அலைக்கும். இப்படி அழகான ஒரு சொல்லை வைத்துக்கொண்டு இதை எல்லாத்தையும் நீங்கள் பரப்பி இருக்கலாமே. ஆனால் என்ன செய்கிறாங்க அவங்க? ஏற்கனவே வணக்கம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. வணக்கம்னா என்ன? அது வணங்கலைன்னு அவங்க சொல்லி கொண்டாலும் அந்த சொல்லுக்கு என்ன அர்த்தம்?
நான் வந்து உன்னை வணங்குறேன். நான் ஏன் ஒருத்தனை வணங்கணும்? வணங்குறேன்னு அந்த வார்த்தைக்குள்ளே அதுக்குள்ளே ஒரு இழிவு இருக்கிறது. ஒரு மனிதன் ஒரு மனிதனை வணங்குறான் என்று சொல்லும் பொழுது அதில் வந்து ஒரு தன்னை தாழ்த்தி கொள்ளக்கூடிய ஒரு தன்மை இருக்கிறது. அப்படி இல்லாமல் சுயமரியாதை விட்டு கொடுக்காத வார்த்தை எதுன்னு கேட்டால் அஸ்ஸலாமு அலைக்கும் தான். உங்கள் மீது சாந்தி உண்டாகட்டுமாக, நீ என்னை வணங்க வேணாம், நான் உன்னை வணங்க வேணாம். இந்த கீழே உள்ளவன் வணக்கம்னு சொன்னால் நிஜமாக வணங்குறான்னு அர்த்தம். மேலே உள்ள வணங்குறான்னா பொய் சொல்கிறான்னு அர்த்தம். வணங்கவா செய்கிறான்? ஓட்டு கேட்கும் வணக்கம்ங்கிறான், வணங்கவா செய்கிறான் அவன்? நம்மளை ஏமாற்றி ஓட்டு பொறுக்கிறதுக்காக வேண்டி வணக்கம்னு சொல்லுவான். அப்போ வணக்கம் என்பதில் அடித்தட்டில் ஒன்றை வணக்கம் போடுறேன்னு சொன்னால் அவன் வந்து வண வணங்குறான், வணங்கலாம். அவன் வேண்டாம் மேலே உள்ள ஆளை வணங்குவான். மேலே உள்ளவனை திருப்பிட்டு வணக்கம்னு சொன்னான்னா வணங்கவா செய்கிறான் அவன்? மதிக்கவா செய்கிறான்? நடிக்கிறான். அப்போ அதில் பொய் இருக்கிறது. வணக்கம்னு சொல்வதில் என்ன இருக்குது? அது ஒரு ஒரு பக்கம் வந்து சுயமரியாதை இல்லாமல் போகுது, இன்னொரு பக்கம் அதில் பொய் இருக்கிறது. ஆனால் அஸ்ஸலாமு அலைக்கும்னு சொல்லும்போது அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படி சொல்ல முடியாட்டா கூட சலாம் அமைதி அப்படின்னு மட்டும் கூட சொல்லிக்கிறலாம். சலாம்னு சொன்னீங்கன்னு சொன்னால் அஸ்ஸலாமு அலைக்கும் சொன்னீங்கன்னா என்ன அர்த்தம்? உங்கள் மீது சாந்தி உண்டாகட்டும், அமைதி உண்டாகட்டும்னு சொன்னால் உங்களை அழகான அர்த்தமா, நல்லா சொல்லுங்க பாய், நானும் சொல்கிறேன் என்று எல்லோருமே சொல்வார்கள். அது நல்ல விஷயங்கள்னு மட்டும் நீங்கள் மக்கள்கிட்ட புரிய வச்சிங்கன்னு சொன்னால் இது மற்ற எல்லாத்தையும் விட என்ன இருக்குது? நமஸ்தே நமஸ்காரம் கும்பிட்றேன் இதெல்லாம் விட ஏன் போட்டு கும்பிடணும்? ஒருத்தனை சந்திச்சா கும்பிடணுமா நம்ம? அப்போ அவன் அவன் நமக்கு பிரார்த்தனை செய்கிறான், நம்ம அவனுக்கு பிரார்த்தனை செய்கிறோம். உனக்கு அமைதி நிலவட்டும், நான் கடவுள்கிட்ட உனக்காக வேண்டிக்கிறேன், உனக்கு அமைதி நிலவட்டும் இப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்தில் எல்லாருக்கும் தேவை அமைதி, நிம்மதி, சாந்தி. அந்த சாந்தியை வேண்டக்கூடியதாக இருக்கிறதுனால இது ஒரு நல்ல ஒரு சொல்லு. இதை நம்ம பரப்பணும். அப்சு சலாம், சலாமை பரப்புங்கள் நபிகள் நாயகம் சொல்கிறாங்க. நீங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் பகமையை மறந்து அன்பாக இருப்பதற்குரிய வழியை நான் சொல்லித்தரட்டுமா என்று சொல்லிவிட்டு என்ன செய்கிறாங்க? அப்சு சலாம், சலாமை பரப்புங்கள். அப்போ சலாம் என்பது வந்து ஒரு நல்ல ஒரு முகமன். உலகத்தில் இருக்கிற எந்த நாட்டிலையும் எந்த மொழிகளையும் எந்த பா கலாச்சாரத்திலையும் இருக்கும் முகமன் முகமன் சொல்வதை விட இது இந்த முகமன் என்ன இருக்குது, எல்லோருமே சொல்லலாம். இது முஸ்லீம் தான் சொல்லணுங்கிற மாதிரி அப்படி ஒரு ஒரு கலர் கொடுத்து என்ன செய்யலை, இதில் இடம்பெறலை. அப்படியான ஒரு அழகான வார்த்தையாக இருக்கிறது. இது முகமது நபி மாத்திரம் இல்லாமல் இதுக்கு முன்னாடி ஆபிரகாம் இப்ராஹிம் நபி காலத்தில் இருந்த இது தொன்று தொட்டு வரக்கூடியதாக இருக்கிறது. இதுதான் சரியான ஒரு முகமன் என்பதை என்ன செய்யணும், நம்ம விளங்கிக்கணும். தாராளமாக என்ன செய்யுங்க, நீங்கள் சலாம் சொன்னார்கள்னா நீங்கள் பதில் சொல்லலாம்.